தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது.
நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல தோசை சுடுறக்கு இட்லி சுடுறக்கு வரல.
எங்க ஒருக்கா சொல்லு.
அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல தோசை சுடுறக்கு இட்லி சுடுறக்கு வரல.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
தமிழ்நாட்டுல வந்து ஒரு தோசையை சுட்டுட்டு இட்லியை சுட்டுட்டு இந்த பாஜகவோட மேனேஜரா உட்காந்துக்கிட்டு சீட்டை தேய்ச்சிக்கிட்டு அப்படியே சைட்ல போய்க்கலாம். அண்ணாமலை இங்க தலைவரா வந்திருக்காரு.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
தலைவரா இருக்கிறவன் தலைவரா தான் டெசிஷன் எடுப்பான்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
முறுக்கு சுட்ட அண்ணாமலை பின்னர் முறுக்கை சுவைத்து பார்த்தார்.
மொழி அக்கா இவ்வளவு பேசுறவங்க கூட்டணி இல்லாம நாங்க திமுக நிக்க சொல்லுங்க, டெபாசிட் வாங்குறாங்களான்னு பாப்போம். எல்லா பக்கம் நீங்க பாருங்க, திராவிட கட்சிகள் யாரும் மதுரைக்கு கீழே ஒரு சீட் வாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
போலி திராவிட மாடலுக்கு சமிட்டி அடி அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய தலைவர் திரு கே அண்ணாமலை எழுச்சியுரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
சரித்திரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே ஒரு அரசியல் சரித்திரத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை.
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு?
இங்க இருக்கவங்க யாருமே ஹிந்தி பேச மாட்டோம். எத்தனை பேர் ஹிந்தி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல, நான் பேச மாட்டேன்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
ஹிந்தி ஒரு வார்த்தை தெரியாமல் அந்த நேஷனல் பார்ட்டி மே மேனேஜர் ஹோனா சாயே.
உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதான்டா.
ஒரு வார்த்தை ஹிந்தி தெரியாமல் ஒரு ரீஜனல் பார்ட்டி மே படவாலா லீடர் ஹே. இங்க இருக்கவங்க யாருமே ஹிந்தி பேச மாட்டோம். எத்தனை பேர் ஹிந்தி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல, நான் பேச மாட்டேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
அம்மா, நம்ம டாஸ்மார்க்க மூட போறோம். வந்தோடனே முதல் கையெழுத்துல டாஸ்மார்க் எடுத்துருவோம். அதை நாங்க சொல்ல போறது இல்லைங்க அம்மா.
ஓ, அப்படியா விஷயம்?
ஏன்னா யாரையும் போய் நீங்க குடிக்காதீங்கன்னு வாயை போய் பொத்த முடியாதுங்க. ஜனநாயகம் இது.
காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ஜனநாயகம் இது. இது ஒரு சர்வதிகார நாடு இல்லைங்க. வாயை பொத்தி யாரும் குடிக்காதீங்க நம்ம சொல்றதுக்கு அனுமதி இல்லை.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
டாஸ்மார்க் வேண்டாம். ஐயா, நமக்கு தெரியும், இந்த பூச்சாண்டிங்கிறது உங்களுக்கு தெரியும். திருநூறு பூசக்கூடிய ஆண்டி அவர்தான் பூச்சாண்டி.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
திருநூறு பூசி விட்டு ஆண்டியாக ஆண்டி கோலத்தோடு இந்த யாத்திரை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காக நீங்கள் பூச்சாண்டி என்று சொன்னால் பெருமையாக அந்த பட்டத்தை எடுத்துக்கொள்கிறோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
எப்படி பாரதிய ஜனதா இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தா இந்தியான்னு ஒரு நாடு இருக்காது, மறந்துட வேண்டியதானோ.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.